ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. இந்த வீடியோவை நான் அஞ்சு மணிக்கு பேசிகிட்டு இருக்கேன். பட் ஏழு மணிக்கு மேலே தான் அப்லோட் ஆகும். ஓகே, எனிவேஸ் இந்த விஷயத்துக்கு வரலாம். நம்மளுடைய சுவாமி வந்து ஒரு நைட்டு வந்து ஒரு ரைடு போகிற மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாரு. மிட் நைட் ரன் அப்படின்ட்டு அந்த ஒரு சாங் போட்டு செம்ம ஸ்பீடாக எடிட் கொடுத்துருந்தாரு. வண்டி ஸ்லோவாக தான் போகுது, அவரோட எடிட் அந்த ஊரெலாம் கூட தெரியவே முடியாத அளவுக்கு அவ்வளோ ஸ்பீடாக போகுதுங்க. அதாவது அவர் போகிற ஸ்பீடில் பிக்சர் எடுத்தால், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தோம்னா அது வந்து பிளர் ஆகிற அளவுக்கு அந்த எடிட்டை ஸ்பீடாக கொடுத்துருக்காரு. எனிவேஸ், இந்த இடத்துல வந்து ஹோப் மலேசியா போகலாம். ஏன்னா மலேசியாவில் ஈவெண்ட் இருக்குது அப்படின்னு நம்ம முன்னாடி பேசியிருந்தோம் இல்லையா? ஸோ அதுக்காக கிளம்பி இருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு சின்ன கெஸ். பட் இருந்தாலும் ஒரு ட்ராவல் பண்ணியிருக்காரு மிட் நைட். உண்மையுமே மிட் நைட்டில் யாருமே இல்லாமல் ஒரு தனியாக ஒரு ரைட் போகிறதுங்கிறது நிச்சயமாக மனசுக்கு ஒரு இதமான ஒரு விஷயம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். நானும் அப்பப்போ போகணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது. பட் நானே தனியாக இண்டிவிஜுவலாக கண்டிப்பாக வாழ்க்கையில் முடியவே முடியாது. நான் ஒரு பெரிய பயந்தாங்கோலி. இருந்தாலும் யாராச்சும் கூட்டிட்டாச்சும் போகணும் ஃப்யூச்சரில். பட் இருந்தாலும் ஒரு பியூட்டிஃபுல்லான மிட் நைட் ரைடு. ஸோ அவருடைய இந்த அப்டேட் வந்து எனக்கு ஏர்லி மார்னிங்கில் ஒரு புத்துணர்வாக இருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு கருத்தும் மாற்று கருத்தும் இல்லை. ஸோ மலேசியா போகலாம். அவரோட ஃபர்தர் அப்டேட்க்கு வெயிட் பண்ணுறேன். அதாவது ஃப்ளைட்டில் போகிற மாதிரி, அங்கே லேண்ட் ஆகிற மாதிரி அப்படின்ட்டு. ஸோ மலேசியா மக்கள் வந்து பயங்கர ஆர்வத்தோடு அவரை பார்க்க வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நம்புகிறேன். எனிவேஸ், எல்லாத்துக்கும் விஷயம் தெரிஞ்சும் ஒரு சின்ன அப்டேட். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.